அனைவருக்கும் இனிய உற்சாக வணக்கம். ஆன்மநலம் டெலிகிராம் குழு சேனல் வாயிலாக இன்றைய சிறப்பு நேரடி கலந்துரையாடல் நிகழ்ச்சி சிவபுராணத்தில் பாடல் வரிகளும் பொருள் விளக்கமும். அதை நமக்கு அளிக்க வருபவர் திரு ஆனந்தராஜ் சார் அவர்கள். அவர்களை ஆன்மநலம் டெலிகிராம் குழு சேனல் அன்பு உள்ளங்கள் அனைவரின் சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறோம்.
அனைவருக்கும் காலை வணக்கம். சிவபுராணம் வரி எண் முப்பத்தி மூணு. மனநாசம்னா என்னன்னு பிரிச்சு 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 எளிமைப்படுத்தணும். மனம்னா என்ன, அது என்ன, நாசம்னா என்ன, மனநாசம் நம்ம எதை சொல்றோம், எதை மனநாசம்னு சொல்றோம்னு புரிய வைக்காம அவனை போய் மனநாசம் பண்ணு மனநாசம் பண்ண அவன் எப்படி பண்ணுவான் இல்லையா? இப்படிதான். இதுக்குதான் பெரியவங்க நிறைய விஷயங்களை வச்சிருக்காங்க. நீ விக்கிரக வழிபாடு பண்ணு, இல்ல பூஜை பண்ணு, இல்ல ஆத்ம விசாரம் பண்ணு, இல்ல நூல்கள் படி, பெரியவங்களை போய் சத்சங்கம் கேளு. ஏன்னா எப்படியாவது ஒரு இட விதத்துல உனக்குள்ள அந்த பிரம்ம நிலை உணரும். அதுக்கு இங்க ஒரு டூல் தான் ஆன்மீக. ஆன்மீகத்துக்கு வர்றதே அசைகிற மனசை அசையாம பண்றது, அவ்வளவுதான். அப்போ அந்த அசைவற்ற பிரம்ம நிலைக்கு இந்த ஓம்கார பிரணவம் கொண்டு போகுது. அதனாலதான் அது உதவியா இருக்கு. அதனாலதான் அந்த ஓம்காரம்ங்கிற பிரணவம் வந்து ரொம்ப ம ரொம்ப எல்லா மதத்திலையும் எல்லா இறை வழிபாடிலும் முக்கியமா வச்சிருக்காங்க. ஏன்னா அது பிரம்மத்தின் முதல் அசைவு. நம்ம முதலமைச்சருடைய அடுத்த பர்சனல் செக்ரட்டரி மாதிரி. இப்போ முதலமைச்சருடைய பர்சனல் செக்ரட்டரி பிடிச்சிட்டிங்கன்னா முதலமைச்சர் பார்த்துறதுல என்ன இருக்கு? ஒன்றும் கிடையாது இல்லையா? பெரிய விஷயம் இல்லை. அடுத்த சேர்ல முதல் முதல்வர் இருக்க போறார். அப்ப இந்த ஓம்கார பிரணவம்ங்கிறது பிரம்மத்திற்கு நெருங்கிய நிலை, அது ஈஸியா வந்துடும். சோ இந்த ஓம்காரம்ங்கிறத வந்து கீதையிலையும் இருக்கு. சாப்டர் ஏழு எட்டாவது ஸ்லோகன், வேதம் அனைத்திலும் ஓம்காரம் நான் அப்படின்னு சொல்றார். வேதம் அனைத்திலும் ஓம்காரம் நான். ஓம்காரம்ங்கிறது பிரம்மத்தின் அசைவு, சக்தி நிலை. ஓம்காரம்ங்கிறது சிவநிலையுடைய அசைவு. அப்போ ஓம்காரமா நான் இருக்கிறேன் அப்படின்னு கீதையில் பகவான் சொல்றார். விவேகானந்தரும் சொல்றார், பிரம்மத்தை அனுபூதியில் நீங்க உணரணும் அப்படின்னா ஓம்ங்கிற ஜபம் உங்களுக்கு உதவும், ஓம்ங்கிற பிரணவம் போதும் அப்படின்னு விவேகானந்தர் சொல்றார். நீங்க வெறும் வெள்ளை சர்க்கரைய கொஞ்சம் கையில போட்டு சாப்பிடுறீங்க, இனிப்பா இருக்கு. இப்ப மைசூர் பாக்க சாப்பிடுறீங்க, பாதுஷா சாப்பிடுறீங்க, அதுவும் அதே சர்க்கரை தானே. ஆனா வெறும் வெள்ளை சர்க்கரை சாப்பிடுற மாதிரி இருக்காது. கண்டிப்பா மைசூர் பாக்கு சாப்பிடுறதுக்கும் வெறும் வெள்ளை சர்க்கரை சாப்பிடுறதுக்கும் வித்தியாசம் உண்டு. இனிப்புக்கு காரணம் வெள்ளை சர்க்கரை. ஆனா நீங்க அதை அப்படியே சாப்பிடல டைரக்டா, அதுல சில பொருள்களை சேர்த்து இருக்கு. நெய், நட்ஸு, மாவு, இதெல்லாம் நம்ம சேர்த்துருக்கோம். அதனாலதான் இந்த ஓம்கார பிரணவம்ங்கிறது பிரம்மத்தின் ஒரு கலவை. அது பிரம்மம் தான், ஆனா வெறும் பிரம்மம் இல்லை. அங்க வேற சில மிக்சிங் அது கிரியேட் பண்ணி வச்சிருக்கு. ஆனா அந்த இனிப்புக்கு காரணம் இப்ப திருநெல்வேலி அல்வா, திருநெல்வேலி அல்வாங்கிறது என்ன? இனிப்பு தானே. ஆனா வெறும் இனிப்பு மாதிரி கிடையாது. வெறும் வெள்ளை சக்கரை எடுத்து நீங்க வாயில போடுற மாதிரி வெள்ளை சக்கரை எடுத்து வாயில போட்டு சாப்பிட்டுட்டு நான் திருநெல்வேலி அல்வா சாப்பிட்டேன் அப்படி சொல்லக்கூடாது, சொல்ல முடியாது. நீங்க சாப்பிட்டது வெறும் சர்க்கரை. ஆனா திருநெல்வேலி அல்வாங்கிறது அப்படி இல்லை. நல்ல சம்பா கோதுமைய அரைச்சி அதை தண்ணியில கரைச்சி அது பாலை மட்டும் வடிகட்டி அதை பாகு பண்ணி பதப்படுத்தி அதுல இருந்து திருப்பி போட்டு செய்யறது. இப்பெல்லாம் அப்படி யாரும் செய்யறது இல்லை, மைதாவில பண்றாங்க, சம்பா கோதுமையில பண்றது இல்லை. அவ்வளவு மெத்தட் இருக்கு. அப்புறம் தான் அந்த இனிப்பு அதுல கலக்குறோம். அதே மாதிரி இந்த பிரம்மம் தான் மனிதனா, செடியா, எலி, பூனை, எல்லா வடிவத்துக்குள்ளும் அதுதான் இருக்கு. வேற வேற காம்பினேஷன்ல செஞ்சு வச்சிருக்கு. அதனால நம்ம அந்த பிரம்மம் நம்ம இல்லைங்கிற அளவு மறக்கிற அளவுக்கு நம்ம மறந்து போயிடும். அதை தான் இங்க சொல்றாரு. வேதத்தை படிச்சீங்கன்னா அது வந்து பிரம்மம் இல்லைங்கிற மாதிரி தெரியும். ஏன்னா வள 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 வளன்னு போகும். ரிக்கு வேதம், ரிக்கி, யஜுர், சாமம், அதர்வனம், ஒண்ணு ஒண்ணு ஒவ்வொரு தலகாணி சைஸ் இருக்கும். ஆனா கீதையில என்ன சொல்லியிருக்காரு அவரு? வேதங்கள் அனைத்திலும் ஓம்காரம்ங்கிற பிரணவமா நான் இருக்கேன்ட்டார். அப்ப ஓம்ங்கிறத சொன்னா போறோம், நீங்க சுத்திக்கிட்டு கிடக்க வேண்டியதில்லை. பிரம்மம் பிரம்ம நிலைக்கு ரொம்ப நியர்பையா ஓம்காரம் இருக்கு. அந்த ஓம்காரம் இதை ஜபம் பண்ணிட்டு நான் பாட்டுக்கு போயிட்டு போறேன். இதுதான் திருவிளையாடல்லையும் வரும். நாரதர் ஒரு விளையா விளையாட்டு காட்டுவார். முருகருக்கும் விநாயகருக்கும் சண்டை முட்டி விட்டுருவார். ஒரு ஞான பழம் இருக்கும், அது உலகத்தையே சுத்தி வரவங்களுக்கு தான் அந்த ஞான பலன்னு சொல்லி விட்டு சண்டை முட்டி விட்டுருவாரு. முருகர் மயில்ல கிளம்பிடுவார், நான் போய் சுத்திட்டு வரேன் எல்லாத்தையும். ஆனா விநாயகர் வந்து ஞான மார்க்கம், ஆத்ம விசாரம் கேரக்டர். விநாயகர் வந்து ஞான ஸ்வரூபி. அதனாலதான் முதல் கடவுளா விநாயகர் வச்சிருக்கு. அது அது நல்ல நான் யாருங்கிற விசாரம் பண்ற ஒரு கேரக்டர் விநாயகர். உடனே அது கேள்வி கேட்கும், நாரதரே அம்மை அப்பன்னா என்ன, உலகம்னா என்ன அப்படின்னு. சும்மா இருக்காது அது. இந்த ஞான மார்க்கத்துல இருக்கும் சும்மா இருக்க மாட்டாங்க, கேள்வி கேட்பாங்க. கேள்வி கேட்கணும். பூஜை பண்ணாத பக்தன் ஜெயிக்க மாட்டான், பயிற்சி பண்ணாத யோகி யோகி ஜெயிக்க மாட்டான், கேள்வி கேட்காத ஞானி உருவாகவே மாட்டான். ஞான மார்க்கத்துல பயணிக்கிறவங்க நிச்சயமா கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கணும், அப்பதான் ஞானம் அடைய முடியும். பக்தியில் பூஜை பண்ணிக்கிட்டே இருக்கணும், அப்பதான் அப்பதான் சரணாகதி அடைய முடியும். யோக மார்க்கத்தில் பயிற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும், அப்பதான் சமாதி அடைய முடியும். உடனே விநாயகர் கேட்பார். உடனே நாரதர் சொல்லுவார், அம்மா அப்பந்தான் உலகம், உலகம் தான் அம்மா அப்பா. அப்ப ஏன் ஏன் போட்டு குழப்பிட்டு கிடக்குற, எங்க அம்மா அப்பா சுத்திட்டு வரேன், உலகம் சுத்துறது கன்ஃபார்ம், பழத்தை கொடு அப்படின்னு கொடுத்துட்டு போயிடுவார். இது இன்டலெக்சுவல் கிடையாது முருகன். அது சுத்திட்டு வரோம், போய் சுத்திட்டு கிடக்கும் எல்லாம். நம்ம சொல்றோம்ல, இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கயோ என்னென்னவோ பண்ணிட்டு கிடக்குறாங்க ஆன்மீகங்கிற பேர்ல. அப்படி சுத்திட்டு வருவார். அப்படி ரொம்ப எசன்ஸ்ஃபுல்லா இருக்கு இந்த ஓம்காரம்ங்கிற பிரணவம். அதான் சொல்லியிருக்காரு. ஸோ அங்க விவேகானந்தரும் இதை ஹைலைட் பண்றார், ஓம்காரம்ங்கிற ஓம்ங்கிற பிரணவம் அப்படிங்கிறது. அப்புறம் அந்த ஓம்காரம்ங்கிறதுக்கு ஒரு பாட்டு, நம்ம இலங்கை சிவயோகி சுவாமிகள் அவரு அந்த ஓம்காரம்ங்கிறது பிரம்ம நிலைதான், அந்த பிரம்ம நிலையில் ஏற்பட்ட முதல் அசைவு தானே, அதனால அந்த ஓம்காரம்ங்கிறது பிரம்ம நிலையை காட்டிடும் அப்படிங்கிறத சொல்றாரு. ஓம்கார மேடையிலே மேலேறி நின்றேனே ஒன்றையும் காணேனடி, குதம்பாய் ஒன்றையும் காணேனடி அப்படிங்கிறார். அருமையான பாடல் இது. ஓம்கார மேடையிலே மேலேறி நின்றேனே ஒன்றையும் காணேனடி, குதம்பாய் ஒன்றையும் காணேனடி அப்படிங்கிறார். ரொம்ப ஆழமான ஞானம் இருக்குது. இந்த ஓம்காரம்ங்கிற மேடம் மேடை அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஓம்காரம்ங்கிறது பிரம்மத்தின் முதல் அசைவு நிலை. அங்க ஏறிட்டீங்க நீங்க, ஓம்காரத்தை பிடிச்சிட்டீங்க, பிரணவத்தை பிடிச்சிட்டீங்க, அதுக்கும் மேல ஏறி போயிட்டீங்க. ஓம்கார மேடையிலே மேலேறி நின்றேனே, நீங்க அந்த ஓம்காரத்துல நிக்கல, ஓம்கார நிலையிலிருந்து அடுத்த நிலை என்ன? பிரம்ம நிலை. அங்க போயிட்டீங்க. ஓம்கார மேடையிலே மேலேறி நின்றேனே, அப்போ எப்படி இருக்கும் அந்த இறுதி நிலை? சொல்றாங்கல்ல, அப்பா நீ பத்திரிகேதார் போனிய எப்படி இருந்துச்சு? அப்பா அதை வாயால சொல்லவே முடியாதுப்பா. பத்திரில போய் நின்னா, பத்திரிநாத்துல போய் நின்னா உடம்பே இல்லாத மாதிரி ஆயிடுதுப்பா அப்படின்னு. சோ நீங்க பாருங்க, படைப்பு படைப்புல மிதக்கும் போதும் நீங்க முழுமையா மனமா இருப்பீங்க, படைப்பா இருக்கும். பஞ்சபூதங்களை உணரும் போது கொஞ்சம் மனதிலிருந்து விலகுவீங்க. திருப்பி அதையும் கடந்து ஓம்காரத்துல வரும்போது மனம் நாசம் ஆரம்பிச்சிடும். பிரம்மமா மாறும்போது மனசே உங்ககிட்ட இருக்காது, மனம் கம்ப்ளீட்டா இருக்காது, பிரம்மமா இருப்பீங்க. இப்ப பிரம்மமா இருக்கிறப்ப எப்படி இருக்குமா சொல்றாரு பாருங்க. ஓம்கார மேடையிலே மேலேறி நின்றேனே ஒன்றையும் காணேனேடி குதம்பாய் ஒன்றையும் காணேனேடி. ஒண்ணுமே தெரியலையா. நிர்விகல்ப சமாதி, நிர்விகல்ப சமாதி வந்துருச்சு. ஏன்னா உங்களுக்கு சகஜ சமாதியில தான் எல்லாம் தெரியும். ஆம்பளை பொண்ணு ஆண் பெண் மரம் செடி கொடி எல்லாம் தெரியும். நீங்க பிரம்ம நிலைங்கிறது நிர்விகல்ப சமாதி. அங்க போட்டீங்கன்னா ஒன்னும் தெரியாது. என்ன தெரியாது? எல்லாம் தெரியும், பிரம்மமா தெரியும், எதுவுமே அசையாது, எல்லாம் அசையாத நிலையில இருக்கும். அப்ப அங்க மனம் இருக்காது. நிர்விகல்ப சமாதியில இருப்பீங்க, ஒண்ணுமே தோணாது, ஒண்ணுமே இருக்காது, ஒரு டேட்டாவும் உள்ள போகாது. இந்த நிலையில கௌடபாதர் இருந்தார். ஆதிசங்கரருடைய பரம குரு, ஆதிசங்கரருடைய குருவுடைய குரு. அவர் அப்படிதான் கௌடபாதர் உட்கார்ந்து இருந்தாராம். ஒருத்தர் வந்து கௌடபாதர் முன்னாடி வந்து உட்கார்ந்து சொன்னாராம், சாமி எனக்கு ஒரே கஷ்டமா இருக்கு, வாழை பிடிக்கல, பொண்டாட்டி தொல்லை தாங்க முடியல, குழந்தைங்க தொல்லை தாங்க முடியல, இந்த சமுதாயம் கொடுக்குற தொல்லை தாங்க முடியல, செத்து போயிடலாம் போல இருக்கு, வாழை பிடிக்கல, இப்படி எல்லாம் சொன்னார். எல்லா கஷ்டத்தையும் சொன்னார். எல்லாம் சொல்லிட்டு கௌடபாதர் வாயே திறக்கல, வாயே திறக்கல, பேசாம உட்காந்துருந்தார். ஏன்னா கௌடபாதர் ஃபுல்லா நிர்விகல்ப சமாதியில தான் இருப்பாரு, அவர் சகஜ சமாதிக்கு வரமாட்டார். இவரு மூச்சு முடிக்க எல்லாம் சொல்லிவிட்டாரு. அட போப்பா, அந்த சாமியார் வாயே திறக்க மாட்டாங்க தண்டம். போய் எந்திரிச்சு போயிட்டார். எந்திரிச்சு போயிட்ட உடனே கௌடபாதர் வந்து கேட்டார் சுத்தி இருந்தவங்கள்ட்ட, ஏன்னா அவன் வந்தான் ஏதோ பேசிட்டு போறான், என்ன பேசிட்டு போனான்னு கேட்டார். எப்படி இப்ப ஒருத்தன் வந்தான், வந்து என்னவோ சொல்லிட்டு போறான், அது என்னது எனக்கு ஒண்ணுமே புரியலையே அவன் சொன்னது, என்ன சொல்லிட்டு போறான்னு எல்லார்ட்டையும் கேட்டார். அப்ப பாருங்க எவ்வளவு உயர்ந்த நிலையில கௌடபாதர். இவன் பேசிய சொற்களே அவர் காதுக்குள்ள போல.
மைண்ட் ஆக்டிவேட் ஆகல. மைண்ட் ஆக்டிவேட் பண்ணாதானே சொற்கள்லாம் உள்ள போய் புரியும். அப்ப அவன் ஒரு மணி நேரம் அழுதுட்டு புலம்பிட்டு போனவன் என்னோ சொல்லிட்டு போறான், என்ன சொல்லிட்டு போறான்னு கேட்டார். மிராக்கிள் ஆகி போச்சு எல்லாருக்கும். அப்படி ஒரு நிலைதான் இந்த பிரம்ம நிலை. அததாங்க சொல்றாரு, ஓம்கார மேடையிலே மேலேறி நின்றேனே ஒன்றையும் காணேனடி குதம்பாய் ஒன்றையும் காணேனடி. ஒண்ணுமே காணாம போயிருச்சே. ஆஹ் நம்ம முன்னாடி பஞ்சபூதங்களா இருக்கும்போது எனக்கு என்னெல்லாம் தெரிஞ்சிச்சு, கருப்பு தெரிஞ்சிச்சு, சிவப்பு தெரிஞ்சிச்சு, நாய் குறைக்கிற சத்தம் கேட்டுச்சு, இனிப்பு தெரிஞ்சிச்சு, இதெல்லாம் தெரிஞ்சிச்சே. இப்ப ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது, எல்லாம் எங்க போச்சு? நான் பிரம்ம நிலைக்கு வந்ததுனால எனக்கு எல்லாம் போயிருச்சு, என்னை விட்டு எனக்கு ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது இப்போ. ஒன்றையும் காணேனடி குதம்பாய் ஒன்றையும் காணானடி. அடுத்து சொல்றாரு, ஆங்காரம் போச்சுது ஆனந்தம் போச்சுது அவனே நான் ஆனேனடி குதம்பாய் அவனே நான் ஆனேனடி. ரெண்டு போயிடுச்சு. என்னது? ஆங்காரம் போச்சான். முன்னாடி ஏன் எல்லாம் தனித்தனியா தெரிஞ்சிச்சு, எல்லாம் வர்ணனை பண்ணேன், விமர்சனம் பண்ணேன், கருத்து கணிப்பு பண்ணேன், மத்தவங்ககிட்ட போட்டு கொடுத்தேன், திருடுனேன், பொய் சொன்னேன், இதெல்லாம் ஏன் செஞ்சேன்? என்கிட்ட ஆங்காரம் இருந்து, ஆங்காரம்னா ஆணவம், அகங்காரம், ஈகோ, இதெல்லாம் இருந்துச்சு. நடிச்சேன், வேஷம் போட்டேன், எல்லாம் இருந்துச்சு, தப்பு தப்பா பேசினேன். ஆனா இப்ப என்னாச்சு? போச்சுது, அது இல்லை. ஏன் இப்ப பிரம்மம் ஆயிட்டேன்? பிரம்மம் ஆயிட்டீங்கன்னா ஆங்காரம் போச்சுது, ஆனந்தம் போச்சுது. ஆனந்தம்ங்கிறது என்ன? இன்பம் துன்பம், அதுதான் ஆனந்தம்னு சொல்லுவாங்க. ஒன்னு ஒரு விஷயத்த காதுல கேட்பேன், எனக்கு இன்பமா இருக்கும். இன்னொருத்தன் என்னை திட்டுவான், துன்பமா இருக்கும். ஒருத்தன் பாராட்டுவான், இன்பமா இருக்கும். ஒருத்தன் தப்பு தப்பா போய் போட்டு கொடுப்பான், துன்பமா இருக்கும். இதுவும் போச்சான். ஆங்காரம் போச்சுது, ஆனந்தம் போச்சுது. இப்ப என்ன ஆயிட்டேன்? அவனே நான் ஆனந்தி. பிரம்மமா இருந்த, ஓம்காரம்ங்கிற அசைவா வந்த, பஞ்சபூதங்களா மாறின படைப்பா இருந்தேன். இப்ப அப்படியே ரிவேஸ்ல வந்துட்டு என்ன ஆயிட்டேன்? அவனே நான் ஆனாயிட்டேன். அவ்வளவுதான். அசைஞ்சதுனால எனக்குள்ள ரெண்டு விஷயம் உருவாச்சு. என்னது? ஆங்காரம், அகங்காரம் உருவாச்சு. அப்புறம் அந்த மனதில் இருக்கக்கூடிய திருப்படிகள் உருவாச்சு. நல்லது கெட்டது, பிடிச்சது பிடிக்காது, இதெல்லாம். இது ரெண்டும் இப்ப இல்லை. ஏன்? மனம் நாசமாயி போச்சு. இப்ப ஆணவமும் இல்லை, இந்த டபுள் டபுளா பாக்குற கேமும் இல்லை, இந்த விளையாடுறதும் இல்லை, எல்லாம் போச்சு. அவனே நான் ஆனடி. அவனேன்னா என்ன? பிரம்ம நிலை. அடடா, நான் வெள்ளச்சக்கரைங்கிறத மறந்துட்டு நான் மைசூர் பாக்கு லட்டுன்னு சும்மா சொல்லிட்டு தெரிஞ்சிருக்கேன். இப்ப எனக்கு வெள்ளை சக்கரைன்னு தெரிஞ்சு போச்சு. இனிமே லட்டு மைசூர் பாக்குன்னு நான் அந்த கற்பனையில போய் விழமாட்டேன். அவனே நான் ஆனேன் நடி குதம்பாய், அவனே நான் ஆனேன் நடி, இப்படின்னு பாட்டு போய்கிட்டே இருக்கும். நமக்கு முழு பாட்டு தேவையில்லை, ஆனால் அதுதான். அப்ப இந்த ஓம் ஓம்ங்கிற அந்த பிரணவ மந்திரம் நம்மளை எந்த அளவுக்கு கூட்டு போகுது.
அப்போ மனதின் மன அசைவை நிறுத்துவதற்கு ஓம்ங்கிற பிரணவம் முக்கியமான பங்கு வகிக்குது. அது மட்டும் இல்ல, அங்கே இருந்து நம்மளை கொண்டு பிரம்ம நிலையை உணர வைக்குது. அப்ப பிரம்ம நிலைன்னா என்னங்க? யோசிச்சு பாருங்க. பிரம்ம நிலையில என்ன? அசைவு இருக்காது. அசைவு இருக்காதுன்னா என்ன? எது நம்மளை அசைக்குது? நீங்க அசைவுன்னா அந்த உடம்பு அசைவு குறிக்கிறது இல்லை, அது அசைவு இல்லை. உங்க மனசுல வரக்கூடிய எண்ணம் தாங்க அசைவு, அது பேர் தான் அசைவு. அசைவுன்னா அந்த உடம்பு அசைவு சொல்லக்கூடாது. மரம் அசையுது, உடம்பு அசையுது, இந்த அசைவை குறிக்காது ஆன்மீகத்துல. ஆன்மீகத்தில் அசைவுங்கிறது மன அசைவை தான் குறிக்கும். ஒருத்தங்களை வந்து நீங்க ஒரு ஆன்மீகத்துல நல்ல உச்சமா இருக்கிறீங்க, நம்ம என்ன சொல்லுவோம்? அவரை அசைக்கவே முடியாதுங்க அப்படின்னு அர்த்தம். அவர் உடம்பு பிடிச்சு அசைக்க முடியாதுன்னு அர்த்தம். அப்படி அர்த்தம் இல்லை. அவரை நீங்க என்னன்னாலும் பேசுங்க, அவரை அசைக்க முடியாது அப்படின்னு அர்த்தம். மனச சொல்றாங்க. அவர் மைண்ட் ஷேக் ஆகாதுங்க. எவ்வளவு பெரிய பிரச்சனையை சொல்லுங்க, எவ்வளவு பெரிய துக்கத்தை சொல்லுங்க, எவ்வளவு பெரிய நஷ்டத்தை சொல்லுங்க, அவரை அசைக்க முடியாதுங்க. அதுதான். சோ அசையாத நிலைங்கிறது மனசை தான் குறிக்கும், உடம்ப குறிக்காது. நிறைய பேர் உடம்பு நினைச்சுக்கிட்டு பணம் தான் உடம்பு அசையாம இருக்கும். பணம் தான் அசையாது. செத்து போன பிணம் அசையவே அசையாது. அந்த அசைவு இல்லை, இது மனம் அசையாது. ஒருத்தங்க வந்து உங்களை பாராட்டுறார், நீங்க ரொம்ப நல்ல மனுஷன், ரைட்டு, ரொம்ப அறிவுசாலி, ரொம்ப புத்திசாலி எல்லாம் சொல்றாரு. நீங்க அசைஞ்சிடக்கூடாது. சரி கேட்டுக்கணும், உள்ள கொண்டு போக கூடாது, நீங்க அசையக்கூடாது. அவரே அடுத்த நாள் சொல்றாரு, உன்ன மாதிரி ஒரு ஃப்ராடு கிடையாது, உன்ன மாதிரி அயோக்கியம் எவனும் கிடையாது. அன்னைக்கு பேசின அதே நாக்கு தான் இன்னைக்கு இப்படி புறம் பேசும். நாலு பேர்கிட்ட போய் சொல்லி அவர் பேரை கெடுத்து அதுல சுகம் காணும். இங்கேயும் நீங்க அசையக்கூடாது. என்னடா நேத்து வரையும் பாராட்டிக்கிட்டு இருந்தான், இன்னைக்கு திட்டுறானே, நம்ம இவனை சும்மா விடக்கூடாது, பழி வாங்கிடணும், அவன்கிட்ட கேட்கணும், சண்டை போடணும், எதா இருந்தாலும் நேருக்கு நேர் கேட்க வேண்டியதானே, எதுக்கு என் பின்னாடி பேசுற, இப்படிலாம் நம்ம பேசணும். தப்பு, செய்யவே கூடாது, செய்யவே கூடாது. இதுதான் அசையாத நிலை. சார் இப்படி இருந்தா மத்தவங்களை பத்தி நமக்கு என்ன சார் கவலை? மத்தவங்கன்னு ஒண்ணு இல்லையே, அப்படி ஒண்ணு கிடையவே கிடையாது. ஒரு எட்ஜுன்னு வரும்போது, அந்த நேத்து கூட ஒரு கிளிப் போட்டோம், பாரதி பாஸ்கர், பிரிவு என்பது தற்காலிகமாகவும் இருக்கும், நிரந்தரமாகவும் இருக்கும். அது வாழ்க்கையின் நிஜம். சில உறவுகள் கொஞ்ச நாள் மின்மினி பூச்சி மாதிரி ஒரு நாள் வாழ்க்கை அப்படி உறவு இருக்கும், மறைஞ்சிரும்.